இந்த மலை கிராமத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10 மலை கிராமங்கள் இருக்குங்க. இந்த மிஷின் அமைஞ்சிருக்கிற இடத்துலேருந்து இதை சுற்றி அரைக்கிறது பிடிக்கிறது எல்லாமே இந்த மிஷினை நம்பி தான் இருக்கிறாங்க. இது 10 மலை கிராமங்களோட சூழலை வந்து ராகி அரைக்கிறது, கல்குருணை நீக்கிறது, மாவாக அரைக்கிறதுக்கான தேவைகளுக்காக நம்ம அந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த குறைந்தபட்ச உணவு வந்து செய்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அவங்களோட உயிராக இருக்கிறது வந்து ராகி தான். ஏன்னா உணவு நமக்கு எப்படி அரிசி சாப்பிட்றோமோ அவங்கள பொறுத்தளவுக்கு ராகியும் தான் ஆகுது. ராகியை வந்து அரைச்சி பருவு பண்ணி மறுபடியும் வந்து களி செஞ்சு சாப்பிட்றது தான் அவங்களோட உணவு தேவையாக இருக்குது. பழங்குடி மலை கிராமங்களில் பொறுத்தளவுக்கு முக்கியமான உணவு தேவையாக இருக்கிறது வந்து ராகி தான். அந்த ராகிகளை அறுவடை, அதாவது உற்பத்தி முதல் இறுதி வரைக்குமான நிறைய சிரமங்கள் இருக்குது. அதை உற்பத்தி காலகட்டத்தில் அந்த வனவிலங்குகளாகட்டும், அதுக்கப்புறம் அறுவடை செய்து அதை வந்து பாலிஷ் செய்து சுத்தம் செய்து மறுபடியும் அரைக்கிறதுக்கு வந்து வெகு தூரம் சிரமங்கள் இருக்குது. அதில் வார்த்தைகளால் ரொம்ப வரவேற்கவே முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஒரு மலை கிராமங்கத்துலேருந்து அரைக்கணும் அப்படின்னா வெளியே வரணும். வெளியே வரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நாள் பொழுது கூட ஆகும். வெவ்வேறு மலை கிராமங்களில் ஒரு நாள் கீழே வந்துட்டாங்கன்னா மக்கா நாள் தான் போவாங்க. நாங்கள் அந்த வகையில் ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி கிராமங்களில் இதை மேம்படுத்துறதுக்காக இந்த பிரச்சனைகளை ராகிகளை அவங்களே சுத்தம் செய்து அந்த சூழலில் சுத்தம் செய்து அரைப்பதற்கான தேவைகளை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா முழுக்க முழுக்க சூரிய ஆற்றல் மூலமாகவே இயங்குற மாதிரி, அதாவது இந்த இடத்துல மின்சாரம் சார்ந்த ஒரு சூழல் இருந்தாலும் பழங்குடி மலை கிராமங்களில் நிறைய இடங்களில் வந்து மின்சாரம் வசதிகள் இருக்காது. ஒரு சில இடங்களில் மின்சாரம் இருந்தும் உயரழுத்த பிரச்சனைகள் காரணமாக பெரிய பெரிய மோட்டார்லாம் இயக்க முடியாது. அப்போ அரைப்பதற்கு உண்டான சூழல் வந்துடுது. பண்டைய காலத்தில் வந்து நம்ம வந்து திரிகையில் வச்சு அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ராகியை அவங்க குறைந்தபட்சம் சுத்தம் செய்கிறதாகட்டும் அரைப்பதுக்காகட்டும் ஒரு பெண்மணி எடுத்தாங்கன்னா நாள் முழுக்குமே நம்ம வந்து அவங்க உட்காந்துருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரம் அந்த ராகியை வந்து நேம்பி மறுபடியும் கல்கூர்ணை எடுத்துட்டு அரைக்கிறதுக்கு நிறைய சிரமம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து அவங்களோட பிரச்சனையாக இருந்ததுனால இந்த இடத்துல ஒரு அரைக்கக்கூடிய ஒரு இயந்திரம் தான் அவங்களோட வேலைப்பளு ஒரு பக்கம் நம்ம குறையும். இதன் மூலமாக அவங்களோட அடுத்த கட்டமாக நம்ம கொண்டு போகணுங்கிறதுக்காக இந்த இடத்துல சூரிய ஆற்றல் மூலமாக முழுக்க முழுக்கவே கல்குருணை நீக்கிறது, அதுக்கப்புறம் பாலிஷ் செய்கிறது, அதுக்கப்புறம் அரைக்கிறது, இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து ஒரு சூரிய ஆற்றல் மூலமாகவே இயங்குற மாதிரி நம்ம இந்த டிசைன் பண்ணிக்கோம். இது ஒரு பக்கம் அவங்களுடைய மிகப்பெரிய பணிச்சுமையை வந்து குறைக்குது. ஆள் லேபர் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு கீழ் மலை பழங்குடிகள் மலைகள் தாண்டி கீழே சமவெளியிலேயே விவசாயம் சூழலுங்கிறது கிடையாது. ஆனால் மலை கிராமங்களில் அது குறைந்தபட்சமாக அவங்க செய்கிறாங்க. அந்த குறைந்தபட்ச உணவு வந்து செய்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா அவங்களோட உயிராக இருக்கிறது வந்து ராகி தான். ஏன்னா உணவு நமக்கு எப்படி அரிசி சாப்பிட்றோமோ அவங்கள பொறுத்தளவுக்கு ராகியும் தான் ஆகுது. ராகியை வந்து அரைச்சி பருவு பண்ணி மறுபடியும் வந்து களி செஞ்சு சாப்பிட்றது தான் அவங்களோட உணவு தேவையாக இருக்குது. இது வந்து இந்த ப்ராசஸ்ங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு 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 களியை எடுத்தாங்க அப்படின்னா மாவை அரைச்சி கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு மாதம்லாம் சாப்பிட முடியாது. அந்தந்த தேவைகளுக்கு ஒரு 15 கிலோ 10 கிலோ ஒரு வீட்டுக்கு தேவையான சூழல், ஒரு வாரத்துக்கு தேவையான சூழலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அரைத்து வந்து நம்ம பக்குவப்படுத்த முடியும். அப்போ அந்த மாதிரி சூழலில் அவங்க இடத்துலையே அந்த ஒரு தேவையான ஒரு மிஷின் இருந்தால் மட்டும்தான் இவங்களோட பிரச்சனைகளை குறைக்க முடியுங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு சூரிய ஆற்றல் மூலமாக முழுக்க முழுக்க சூரிய ஆற்றல் மூலமாகவே வந்து அந்த ராகிகளை சுத்தம் செய்வது, கல்குரணை நீக்குவது, அதுக்கப்புறம் வந்து அரைப்பது, இந்த மாதிரி நம்ம வந்து சூரிய ஆற்றல் மூலமாக இயங்குற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்தபட்டமாக உணவு சார்ந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்க அடுத்த கட்ட மதிப்பு கூட்டு முறைகளை நம்ம செய்கிறோம். ஒரு ராகியை வந்து மாவு சத்து மாவு பண்ணுறதாகட்டும், இல்லை ராகி மூலமாக பூரி மாவு செய்கிறதாகட்டும், அல்லது தோசை மிக்ஸு, இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸுக்கெல்லாம் நிறையவே தேவை இருக்குது. ஏன் இதை பண்ணோம் அப்படின்னா இவங்க பழங்குடிகளை பொறுத்தளவுக்கு ஒரு குறைந்தபட்சமாக எந்த ஒரு வாழ்வாதாரமும் கிடையாது. மலை சார்ந்த பகுதிகளில் கிடைக்கக்கூடிய சிறுவான மகசூல்களை வச்சு தான் அவங்க வந்து அடுத்த கட்டமாக நம்ம எடுத்துகிட்டு போகிறாங்க, வாழ்வாதாரத்துக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே நாங்கள் வந்து இந்த ஒரு மாவுகளை அரைத்து ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணுறது மூலமாக ஒரு ராகி ஒரு 35 ரூபாய் கிடைக்கிறக்கூடிய ராகியை 2 மடங்கு அதிகப்படுத்தி ஒரு 150 ரூபாய் வரைக்கும் உட்காண்டான சூழலை நம்ம வந்து ஏற்படுத்தி தரோம். அதுக்குண்டான பிரத்யேகமான ஒரு மாதிரி அமைப்பை தான் இந்த இடத்துல நாங்கள் நிறுவியிருக்கோம். இது ஈரோடு மாவட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய அவை பாயிண்ட்டு கோட்டடைங்கிற ஒரு மலை கிராமம். இது பழங்குடிகள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இந்த மலை கிராமத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10 மலை கிராமங்கள் இருக்குங்க. இந்த மிஷின் அமைஞ்சிருக்க இடத்துலேருந்து இதை சுற்றி அரைக்கிறது பிடிக்கிறது எல்லாமே இந்த மிஷினை நம்பி தான் இருக்கிறாங்க. இது 10 மலை கிராமங்களோட சூழலை வந்து ராகி அரைக்கிறது, கல்குருணை நீக்கிறது, மாவாக அரைக்கிறதுக்கான தேவைகளுக்காக நம்ம அந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கோம். பொதுவாக அந்த மலை கிராமங்களை பொறுத்தளவுக்கு இங்கேருந்து வெளியே போகிறதுனா ரொம்ப 2 நாள் ட்ராவல் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு. ஒரு 10 கிலோ அரைச்சாலும் சரி, ஒரு மூட்டை அரைச்சாலும் சரி, குறைஞ்சபட்சம் ஒரு 100 ரூபா கையில் இருந்தால் மட்டும்தான் இவங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே அரைக்க முடியும். அந்த சூழலை கருத்து கொண்டு தான் இப்போ இந்த இடத்துலேருந்து ஹாசனூர் போகணுன்னா 30 கிலோமீட்டர் பாயிண்ட் இருக்குது அவங்களுக்கு. அந்த சூழலில் தான் இங்கே வந்து முழுக்க முழுக்க மின்சாரமே இல்லாமல் சோலாரை மட்டுமே பயன்படுத்தி இந்த ராகி அரைக்கக்கூடிய மிஷினை நம்ம அமைச்சிருக்கோம். இது அவங்களோட வாழ்வாதாரத்தை ஒரு பக்கம் டெவலப் பண்ணுறது, அதே மாதிரி உணவு தேவைக்கு வந்து பெரும்பகுதி வந்து ராகிங்கிறது அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களுக்கு அரைக்கிறதுக்கான சிரமத்தை குறைக்கிறதுக்காக இதை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து இப்போ முழுக்க முழுக்கமே 3 வித ப்ராசஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து கல் குருணை நீக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பொட்டு எடுக்கிறது, அதுக்கப்புறம் அரைக்கிறது. இந்த 3 மிஷினுமே முழுக்க முழுக்க மின்சாரத்தம் இல்லாமல் சோலார் பவரை மட்டுமே பயன்படுத்தி பண்ணுற மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இது இந்த கண்டெய்னருக்கு மேலே நம்ம சோலார் பேனல் நிறுவியிருக்கோம். அது மொத்தம் வந்து ஒரு 5 HP ஓடுற அளவுக்கு உண்டான பவரை நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். 5 HP ஓடுற அளவுக்கு உண்டான பவர் திறமை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மிஷின் நம்ம இப்போ ஒவ்வொரு விதத்தில் நம்ம இது வந்து 3 HP, அடுத்தது பாலிஷர் 3 HP, அடுத்தது வந்து 3 HP setups வச்சுருக்கோம். ஒவ்வொன்றே ஒவ்வொரு ப்ராசஸ் வரைக்கும் தான். இப்போ கல் குருணை இப்போ வந்து ராகி எடுத்துட்டீங்க அப்படின்னம்னா இந்த மாதிரி பார்த்து ஆரம்பத்தில் காட்டிலேருந்து வரும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு கல், குருணை, தூசி எல்லாமே நிறைய வரும். அப்போ அப்படி வரும்போது ஃபஸ்ட்டு வந்து டீஸ்டோன் பண்ணிடணும். நம்ம வந்து இது கிரேடரில் போட்டு 3 வித ப்ராசஸ் இந்த மிஷின் பண்ணிடும். அதுக்கப்புறம் சுத்தமான நம்ம ராகியை நம்ம வந்துடும் பொட்டோடு இருக்கும். அந்த பொட்டோடு இருக்கிறத வந்து இந்த பாலிஷர் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம பொட்டெல்லாம் க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பியூராக இருக்குது, ரெட்டு நல்லா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து க்ளீன் பண்ணி பொட்டு எடுத்து கொடுத்துரும். இப்போ இந்த பொட்டு எடுத்துட்டோம் அப்படின்னம்னா இது வந்து ஒரு கிரேடுக்கு இதவே நம்ம வந்து அதே விதத்தில் நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை பொட்டு எடுக்காமல் கொடுக்கலாம். ரெண்டு விதமாக நம்ம மார்க்கெட்டில் விலை கொடுக்கலாம். பொட்டு எடுக்கிற மாதிரி அரைக்கிறதுக்காக பயன்படுத்துறது தான் பாலிஷரு. இதுவுமே சோலாரில் தான். இந்த மிஷினும் சோலாரில் தான் ஓடுது, அந்த மிஷினுமே நம்ம சோலாரில் தான் ஓடுது. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு இப்போ பார்த்தா பல்வரைசர் இது 3 HP setup. இந்த பல்வரைசர் 3 HP செட்டப்பை நம்ம சோலார்லேயே நம்ம ஓடுற மாதிரி நம்ம டிசைன் பண்ணிருக்கோம். பொட்டு எடுத்த அப்புறம் வந்து மாவு தான் ப்ராசஸ் பண்ணுறது. களி திங்கிறதுக்கு, மறுபடியும் சத்து மாவு பண்ணுறதுக்கு, ஹெல்த் மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே மாவு தான் நமக்கு தேவையாக இருக்குது. அந்த ப்ராசஸ் தான் இந்த மிஷின் பண்ணுறது. பல்வரைசர் இது 3 HP setup வந்து 3 HP ஓடக்கூடிய செட்டப் தான். இப்போ இதில் போட்டோம் அப்படின்னம்னா சோலார்லேயே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம், மாவு மாதிரி நம்ம அரைச்சிக்க முடியும். இப்போ மாவு பாருங்கள், இந்த மாவு பார்த்தோம்னா இந்த மிஷினில் தான் நம்ம அரைச்சிருக்கோம். பொதுவாக நம்ம மிஷினில் அரைக்கும் போது ஜென்ரலாக ஹீட்டு வரும். அப்போ நமக்கு சூரிய வெளிச்சத்தில் இந்த மிஷினில் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்னா சூடே வராமல் நம்ம முழுமையாக அதே தன்மையில் அமைச்சிக்க முடியும். இந்த முறையில் பண்ணும்போது பார்த்தோம்னா நேச்சுராக ஒரு களி எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டை கொண்டு வரும். இன்னொன்று என்னென்னா புழு பூச்செல்லாம் பிடிக்காம பொட்டு புழு இந்த செல்ஃப் லைஃப் வந்து நம்ம வந்து அதிகப்படுத்த முடியுங்க. பொதுவாக இன்றைக்கி வந்து ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணோம்னா பெரிய மோட்டர்கள் தேவை இருக்கும், பெரிய பெரிய இடவசதிகள்லாம் தேவை இருக்கும். பொதுவாக மதிப்பு கூட்டு மையங்களில் வந்து சின்ன அளவில் பயன்படுத்த முடியாத சூழல் கிராமப்புறங்களில் இருக்குது. அதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் இந்த வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். இது பொதுவாக நாங்கள் வந்து அடிப்படை வசதிகள் இல்லாத மின்சாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளுக்குமே நம்ம சேர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம். பொதுவாக நீங்கள் ஒரு கிராமமாகட்டும் இல்லை ஒரு விவசாயமாக இருக்கும்னா அந்த பகுதிக்கு நேரடியாக நாங்கள் விசிட் செஞ்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த இடத்துல புதிதாக ஏதாவது டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பொதுவாக சோலார் எனர்ஜி இருக்கலாம், இல்லை ஹைட்ரோ எனர்ஜியாக இருக்கலாம், இல்லை வேறு புது டெக்னாலஜி என்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயத்தை நம்ம வந்து மக்களுக்கு எளிமையான முறையில் நம்ம பயன்படுத்தணுங்கிறதுக்காக வடிவமைப்பு நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வகையில் தான் இந்த இடத்துல பொறுத்தளவுக்கு பல பிரச்சனை இருக்குது. இந்த பழங்குடி மக்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து வெளியே எடுத்து கொண்டு போய் சூழலாகட்டும், மதிப்பு கூட்டுறதாகட்டும், எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னா அதுக்கான மையத்தை தான் வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணணும், அந்த பிரச்சனையை சொல்யூஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புதிதாக நம்ம வந்து சோலார்லேயே இயங்குற மாதிரி ராகியை வந்து மதிப்பு கூட்டு மையத்தை நம்ம வந்து நிறுவியிருக்கோம். இந்த இதில் வந்து ராகியை வந்து குறைந்தபட்ச விலையிலேருந்து அதிகப்படுத்தி இப்போ ஒரு ராகியை அதிகபட்சமாக 35 ரூபாய்க்கு தான் இங்கே பார்த்தோம்னா ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸுக்கு போட்டுருவாங்க. 35 ரூபா. இப்போ கல்டிவேஷனை பொறுத்தளவுக்கு அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கிறனால அறுவடை பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, மாவு அரைக்கிறத பார்த்தோம்னா ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குன்னா ஒரு சயம் அறுத்த இது பண்ணாங்க அப்படின்னா இடைத்தரகர்கள் வந்து வாங்கிட்டு போகக்கூடிய சூழல் இருந்தது. இன்றைக்கி இந்த மையம் இங்கே வந்ததுனால மாவாக மாற்றுறாங்க. இப்போ மாவாக மாற்றும் போது பார்த்தோம்னா 35 ரூபா ராகி வந்து 150 ரூபா வரைக்கும் நம்ம சேல் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. இந்த ஒரு பர்பஸ் வந்து இது இருக்கிறனால அவங்களோட பழங்குடிகளோட வாழ்வாதாரம் இன்றைக்கி வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும். இது மூலமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு பக்கம் உணவு தேவையை நிவர்த்தி பண்ணிக்க முடியுது. அதே மாதிரி வேல்யூ அடிஷனாக பொருட்களை நம்ம தயாரித்து விற்கிறதுக்கு உண்டான சூழலும் ஒரே இடத்துல அவங்க கிராமத்திலேயே நம்ம பண்ணுற மாதிரி நிறுவிருக்கும். இது பொதுவாக நம்ம வந்து இந்த மாடலை பொறுத்தளவுக்கு மினி கைக்குத்தல் முறையில் அரிசி ஆலைகளை அமைச்சிக்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னா ஆயில் எக்ஸ்ட்ராக்டர் மிஷின்ஸ் வச்சு நம்ம பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடியதை முழுக்க முழுக்கவே சோலாரை பயன்படுத்தி நம்ம பண்ணுற மாதிரி நம்ம இந்த முறையில் நம்ம பயன்படுத்தி நம்ம செல்ஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.